மக்களவையில் சவால் விட்ட ஆ ராசா வக்ஃப் மசோதா மத்திய அமைச்சரின் பதில் வந்து என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸ் நாங்கள் சோசியல் மீடியா மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து போயிட்டுருக்குது. மத்திய சிறுபான்மை விவகாரங்கள் துறை அமைச்சர் Kiren Rijiju வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்று தாக்கல் செய்து உள்ளனர். இந்த மசோதா தொடர்பாக மக்களவையில் கடு ஒரு வாதம் தேடி சர்ச்சை தேடி நடைபெற்று வந்து வருகிறது. திமுக சார்பில் பேசிய ஆ ராசா என்ப நபர் அம்மசோதாவை கடுமையாக வந்து எதிர்த்துள்ளனர். சட்ட நடைமுறைகளின்படி தான் மத்திய அரசு திருத்தங்களை மேற்கொள்ளவில்லை என கடந்த கால உதாரணங்களை வந்து மேற்கொள்ள காட்டி பேசினார். இந்த மசோதா முஸ்லிம்களில் வந்து சொத்துக்களை அபகரிக்கும் முயற்சி வந்து என ஆ ராசா வந்து பேசியுள்ளனர். அப்படி நாடாளுமன்றத்தில் வந்து என்னதான் வந்து நடந்துள்ளது, மசோதாவாக்கும் சரி ஆதரவாகவும் சரி எதிராகவும் சரி தலைவர் வந்து பேசுவது வந்து என்ன, Kiren Rijiju பேசியது வந்து என்ன, அது முக்கியமான விஷயந்தாங்க. முன்னதாக எதிர்க்கட்சியின் கூட்டணியான இந்தியா கூட்டணி உள்ள கட்சிகள் நேற்று இது தொடர்பாக கூட்டம் வந்து நடத்தி இந்த மசோதா வந்து எதிர்ப்பதாக முடிவு வந்து செய்திருந்தனர். மற்றொரு புறம் வந்து எடுத்துக்கிட்டால் புதன்கிழமை அன்று அனைத்து எம்பிக்களும் மக்களவையில் வருகை தர வேண்டும் என பாஜக கொறடா உத்தரவு வந்து பிறப்பித்துள்ளது. இந்த திருத்தம் வந்து மசோதா மக்களவையில் தாக்கல் செய்து பேசிய மத்திய அமைச்சர் Kiren Rijiju அவர் ஏழை முஸ்லிம்களுக்கு பயன் விளைவதற்காக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்து வந்து உள்ளனர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேற்கொண்டு பேசிய இந்த மசோதாவை எதிர்ப்பவர்களின் மனதில் நிச்சயம் வந்து ஒரு மாற்றம் வரும் என உறுதியாக வந்து இருக்கிறேன். நேர்மறையான எண்ணத்துடன் இந்த மசோதாவுக்கு அனைவரும் ஆதரிப்பார்கள் என நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளனர். அதிகாரிகள், பொது சமூகம், மத நிறுவனங்கள் என பல்வேறு தரப்புகளும் இந்த மசோதா குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் தங்கள் கருத்துக்களை வந்து முன்வைக்கதாக அவர் வந்து தெரிவித்துள்ளனர். இந்த மசோதா குறித்து தான் எட்டு மணி நேரம் விவாதம் வந்து நடைபெறும். தேவைதான் ஏற்படியின் விவாதங்களுக்கான நேரம் வந்து நீடிக்கப்படும். திருத்தங்களுடன் இந்த மசோதா நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கும் போது நீங்கள் எதிர்க்கட்சியினர்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஏற்றதா இல்லை வந்து என்கிறாரு. ஆனால் நீங்கள் மசோதாவில் இல்லாததை கூறுகின்றார்கள். இப்படி செய்வதன் மூலம்தான் நீங்கள் தவறாக வந்து வழிநடத்துகிறார்கள் என்று Kiren Rijiju வந்து கூறியுள்ளனர். மற்ற அனைத்து சட்டங்களுக்கும் விட வக்ஃப் சட்டம் மேலானது என அவர் வந்து கூறிய போது எதிர்க்கட்சிகள் வந்து முழக்கமிட வந்து ஆரம்பித்துள்ளனர். அப்போதுதான் Kiren Rijiju இந்த மசோதாவின் மூலம் அரசு எந்த ஒரு மதம் சார்ந்த நிறுவனங்கள் மீதோ அல்லது மத செயல்பாட்டுகளின் மீதோ தலையிடாது, வக்ஃப் வாரியம் எந்த ஒரு மத நிறுவனத்தின் நிர்வாகத்துக்கு வந்து தலையிடாது என்று கூறியுள்ளனர். வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்கள் வருமானத்தை வந்து ஈட்டியதால் அவற்றை சிறப்பாக நிர்வகிப்பதற்காக தேவை உள்ளதாக அவர் வந்து தெரிவித்துள்ளனர். அப்படிதாங்க அந்த நாடாளுமன்றத்தில் வந்து ஆ ராசா அவர் வந்து என்ன வந்து பேசியுள்ளார்னா, இந்த மசோதா குறித்து தான் தன் பேச்சை வந்து தொடங்கியுள்ள ஆ ராசா, மத்திய அமைச்சரின் தைரியமான பேச்சு வந்து கேட்டேன். அவருக்கு இப்படிப்பட்ட தைரியம் வந்து எங்கிருந்து வந்தது? நாடாளுமன்றத்தில் இப்படிப்பட்ட கட்டுக்கதையை வந்து கூறுவதற்கு எங்கிருந்து தைரியம் அப்படின்னா வந்துள்ளது? நீங்கள் இன்று பேசியதை நாளை வந்து எழுத்துப்பூர்வம் வந்து தொகுத்து அதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இரண்டும் சரியாக இருந்தால் நான் இந்த அவையிலிருந்து ராஜினாமா வந்து செய்கிறேன் என்று சவால் வந்து விட்டிருக்காப்புல ஆ ராசா. மேலும் பேசிய அவர், இந்த மசோதாவை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தான் அறிமுகம் செய்த போது இந்த மசோதா உருவாக்கி ஏன் வந்து தூண்டியது என்பதற்காக ஒரு காரணத்தை வந்து கூறுகின்றார்கள். தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமானது என அறிவிக்கப்பட்டது என்று கூறுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை செயலாளர்கள் ஆகியோர் அதற்கான ஆதாரங்களை வந்து காண நேரில் சென்று உள்ளனர். அவர்கள் திரண்டிய தகவலை வந்து கூட்டுக்குழு முன்பு அப்படின்னு அளித்துள்ளனர். அதில் தான் நீங்கள் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் கூறியது கட்டுக்கதைகள் என அவர்கள் வந்து நிரூபித்துள்ளனர் என்று ஆ ராசா வந்து தெரிவித்துள்ளனர். இப்போது நாடாளுமன்றத்தில் கட்டடமே வாக்கு வாரியத்துக்கு அளிக்கப்பட்டிருக்கும் என்று புதிய கதையை வந்து விடுவதாக ஆ ராசா பேசினார். ஆ ராசா இதை வந்து கூறும்போது தான் ஆளுங்கட்சி எம்பிக்கள் வந்து கூச்சலிட்டு உள்ளனர். இந்த சட்ட வந்து மசோதாவே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று, மத சுதந்திரம் சிறுபான்மையிடம் வந்து நலனுக்கு எதிரானது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். திருத்த ஒரு மசோதாவில் வக்ஃப் சொத்துக்களை கணக்கெடுப்பு என குறிப்பிடப்பட்டதாகவும் தவறானது என குறிப்பிட்டுள்ள அவர், ஏற்கனவே தொண்ணூறு சதவீதம் சொத்துக்கள் கணக்கெடுக்கப்பட்டு விட்டதாக உச்சநீதிமன்றம் மத்திய அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்து உள்ளனர். வக்ஃப் வாரியத்தின் அதிகாரங்கள் பதிவு செய்தால் சொத்துக்கள் கணக்கெடுப்பு, ஆக்கிரமிப்பு வந்து அகற்றுதல், வக்ஃப் வரையறை என ஐந்து திருத்தங்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செய்யப்பட்ட திருத்தங்களில் இருந்து ஏதாவது ஒரு புதிதாக வந்து மேம்படுத்தப்பட்டதாக என காட்டினால் நான் உங்களுக்கு சல்யூட், சரிங்களா, சல்யூட் வந்து அடிக்கிறேன் என்று, ஆனால் உங்களால் வந்து காட்ட முடியாது என்று அவர் மத்திய அமைச்சரை நோக்கி அப்படின்னு தெரிவித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் மேற்பட்டு உள்ள திருத்தங்கள் முழுமையாக இந்த திருத்த மசோதாவில் நீக்கப்பட்டதாக அவரும் தெரிவித்துள்ளனர். சமாஜ்வாதி எம்பி அகிலேஷ் யாதவ் தனது தோல்வியை வந்து மறைக்கும் போதெல்லாம் பாஜக சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது. முஸ்லிம் சகோதரர்களின் நிலங்களை கணக்கெடுப்பு குறித்து பாஜக பேசுவதன் மூலம் மகா கும்பமேளாவில் இந்துக்கள் இறந்ததை மூடி மறைக்க வந்து பார்க்கிறது என குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தான் காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோயாக் மற்றும் உள்ளிட்ட எதிர்கட்சிகர்கள் இந்த மசோதாவுக்கு வந்து எதிராக வந்து பேசியுள்ளனர். இந்த நாடாளுமன்ற இதில் தாங்க நம்ம Amitshah அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை பற்றி வக்ஃப் சீர்திருத்த மசோதா பற்றி எதிர்கட்சியினர்கள் எதிர்ப்பு குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah அவர் வந்து பதிலளித்து வந்து உள்ளனர். இந்த மசோதா குறித்து அறியாமை அல்லது அரசியல் காரணங்களாகவோ எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மனதில் தவறான புரிதல் வந்து உள்ளனர். நாடாளுமன்றம் மூலமாக இதை குறித்து தான் நாடு முழுவதும் தவறான புரிதல்களை வந்து ஏற்படுத்தி முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றது. சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்த நான் வந்து முயற்சிக்கிறேன் என்று சொல்லியிருக்காரு. முஸ்லீம் அல்லாத யாரும் வக்ஃப் வாரியத்துக்குள் வரமாட்டார்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு முத்தவல்லியோ வக்ஃப் சொத்துக்களை வந்து நிர்வகிப்பவர்கள் வக்ஃப் வாரியத்தில் உள்ளவர்களே முஸ்லீம் அல்லாதவர்களே இருக்க மாட்டார்கள் என தெரிவித்துள்ளனர். மத நிறுவனங்களில் முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்க்க எந்த ஒரு ஏற்பாடும் வந்து இல்லை. நாங்கள் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை. எனக்கு சமத்துவ உரிமை போய்விட்டது. இரண்டு மாதங்களுக்கு இடையில் சமத்துவம் வந்து இல்லை. முஸ்லிம்களில் மத உரிமைகளில் அரசு தலையிடும் என்று பெரிய அளவில் வந்து பேசுகின்றார்கள். ஆனால் எதுவும் வந்து நடக்கப் போவதில்லை என்று Amitshah அவர் வந்து கூறியுள்ளனர். இந்த சட்டம் தான் முஸ்லிம் சகோதரர்களின் மத நடவடிக்கைகளும் அவர்கள் நன்கொடையை வந்து அளித்த சொத்துக்களையும் வந்து தலையிடுவதற்கான உருவாக்கப்படுகிறது என்பது தவறான கருத்து. சிறுபான்மையினை வந்து பயமுறுத்தி ஒரு பெரிய தவறை வந்து கருத்தை பரப்புவதன் மூலம் வாக்கு வங்கியை வந்து உருவாக்க இது வந்து செய்யப்படுகிறது. முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் மத்திய வக்ஃப் வாரியத்திலும் எங்கு வந்து வைக்கப்படுவார்கள்? அவர்களின் வேலை வந்து என்ன? அவர்களின் வேலை மற்றும் மத நடவடிக்கை வந்து நிர்வகிப்பது வந்து அல்ல, மாறாக வக்ஃப் வாரியத்தின் நிர்வாகம் நன்றாக வந்து நடக்கிறதா இல்லை என்பது பார்ப்பது தான் அவர்களின் வேலை என்று கூறி வந்து உள்ளனர். அப்படிங்க இந்த வக்ஃப் மசோதா அதோட பின்னணி வந்து என்ன? இந்த சட்ட மசோதா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் பிறகுதான் அந்த திருத்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. இதை அடுத்து தான் அக்குழு அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் இந்த மசோதா என்று கடு ஒரு எதிர்ப்புகளுக்கு வந்து மத்தியில் ஒரு தாக்கலானது. பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனநாயக தளம் மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி, சிவதேச அவரோட கட்சி வந்து என்னன்னா ஏக்நாத் கிண்டோ பிரிவு மற்றும் லோக் ஜனநாயக தளம் ராம்விலாஸ் பஸ்வலன் ஆகிய கட்சிகள் இந்த மசோதாவுக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவித்துள்ளனர். இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் இந்த மசோதா எதிர்ப்பு வந்து தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி, தேசியவாத காங்கிரஸ், சரத்பவர், தேசிய மாநாட்டு கட்சி, ராஷ்டிரிய ஜனநாயக தளம், திமுக ஆகிய கட்சிகளுக்கு இதற்கு எதிர்ப்பு வந்து தெரிவித்துள்ளனர். முதன்முறையாக தான் இந்த திருத்த மசோதாவில் மத்திய வக்ஃப் கவுன்சில் மற்றும் வக்ஃப் வாரியங்களில் முஸ்லிம்கள் வந்து அல்லாதவரை சேர்ப்பதற்கு கடும் வந்து ஒரு எதிர்ப்பை வந்து எழுந்துள்ளது. இதே தவிர தான் அரசாங்கம் வசம் உள்ள வக்ஃப் சொத்தின் உரிமை கூறல் குறித்து தான் இறுதி முடிவை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து எடுப்பார். மேலும் தான் அவரது அறிக்கையின் அடிப்படையில் தான் சொத்தை அரசு கணக்கில் வந்து சேர்க்கலாம் எனவும் அம்சத்துக்கு வந்து எதிர்ப்பு வந்து எழுந்துள்ளது. மசோதாவில் கணக்கெடுப்பு நடத்தும் உரிமை அந்த வக்கப் வாரியத்துக்கு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து வழங்கப்பட்டது. முன்மொழியப்பட்ட மசோதாவில் மத்திய வக்கப் கவுன்சிலில் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களுக்கு இரண்டு பெண் உறுப்பினர்கள் இருப்பதாக கட்டாயம் வந்து படுத்துள்ளது. சிஏ மற்றும் சன்னி முஸ்லிம்கள் தவிர போரா மற்றும் ஆககானி பிரிவினருக்கு தனித்தனி வாரியங்கள் வந்து அமைப்பது குறித்து பேசப்படுகிறது. மறந்துடாமல் இதை பற்றி சொல்லி கமலை பின் பண்ணிட்டு போங்க. இந்த பிரச்சனை பற்றி தான் நான் இன்னொரு வீடியோ நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக சரிங்களா நான் வந்து வீடியோ எல்லாம் போகிறேன் மறுநாள். இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம அடுத்து சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.